Arambam TV நேயர்களுக்கு வணக்கம். ஓட்டு சீட்டு முறையிலே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் விரும்புகிறார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இன்று உலக அளவில் EVM என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அதை பற்றி மிக பலமான சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கிறது. வளர்ச்சியடைந்த நாடுகள் எந்த நாட்டிலும் இந்த எந்திரத்தின் மூலம் வாக்களிப்பது என்பது இல்லை. இங்கிலாந்து, இத்தாலி, ஜெர்மன் ஆகிய நாடுகளிலே, வாங்க வாங்க, இத்தாலி, ஜெர்மன் ஆகிய நாடுகளிலே இந்த வாக்குச்சீட்டு என்பது எந்திரங்களின் மூலம் பயன்படுத்தக்கூடிய அந்த வாக்குச்சீட்டு என்பது தேவையற்றது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இன்னும் அமெரிக்கா போன்ற நாடுகளில் கூட பெரிய விவாதங்கள் நடைபெறுகிறது. கார்ப்பரேட் கம்பெனிகளின் மூலம் உலக அளவில் தனக்கு சாதகமான அரசாங்கத்தை உருவாக்கி கொள்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிற ஒன்றுதான் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்ற கருத்து பலமாக இருக்கிறது. இந்த ஜனநாயக கருத்தை மோடி அரசு எந்த விதத்திலும் மதிப்பதற்கு தயாராக இல்லை. ரெண்டாவது, இந்த ஆண்டு சமீபத்தில் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் எந்திரத்தின் மூலம் வாக்களிப்பது தேவையா என்ற விவாதம் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷில் ஏற்பட்டு அது ஒரு பெரிய புயல் மாதிரி மாறி இப்போ தேர்தல் வர இருக்கிற இந்த நேரத்தில் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்பது அங்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடைய அண்மை நாடு. ஏன் இந்தியாவில் தடை செய்யக்கூடாது? இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சொல்கிறாங்க, இந்த எந்திரத்தால் பல இடங்களில் தவறுகள் ஏற்பட்டிருக்கிறது, அது கணக்கை தப்பு தப்பாக கொடுக்குது, ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டால் இன்னொரு கட்சிக்கு விழுவுது, அதுக்கான எல்லா மேனுப்புலேஷனையும் இது உள்ளே செய்ய முடியும் என்பதை நிரூபிக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விஞ்ஞானபூர்வமான இளைஞர்கள் செய்தி காட்டிருக்காங்க. ஆனால் இது எதை பற்றியும் கவலைப்படாமல் வாயை மூடிக்கிட்டு இருப்பதனுடைய நோக்கம், இதுவரை நடைபெற்ற தேர்தலில் தங்களுடைய வெற்றிக்கு இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை தான் பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தி இருக்கிறது, அதற்கு கையாளாக இந்த தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் யூகித்து கொள்ள முடிகின்றது. ஒரு பெரிய மக்கள் போராட்டத்தின் மூலம் இதை முறியடித்து காட்ட வேண்டும். நேற்று ஜந்தர் மந்தரில் நிறைய லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று கூடி இந்த voting machine stop the remove அப்படிங்கிற அந்த கோஷத்தை வச்சு அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அதனால இங்கே தமிழகம் தழுவிய முறையில் ஆங்காங்கே வாய்ப்புள்ள இடங்களில் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை தடை செய்ய வேண்டும் என்கின்ற மக்கள் பேரியக்கம் நடத்த வேண்டும் என்பதை உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.